பேசுமா.
நான் அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன். என் பெயர் குணரஞ்சனா. நான் நானூற்றி எழுபத்தி ஏழு மார்க் மதிப்பெண் பெற்று முதல் மாணவியாக தேர்ச்சியடைந்திருக்கிறேன். இதற்கு காரணமான தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிடிஏ தலைவருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மாணவ மாணவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளியில் பதினைந்தாவது ஆண்டாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இந்த தேர்ச்சியில் முதல் மதிப்பெண்ணாக நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்களும், இரண்டாவது மதிப்பெண்ணாக இரண்டு மாணவர்கள் நானூற்றி அறுபத்தி எட்டு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். அதில் கவியரசு என்ற இந்த மாணவன் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். எனவே மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் கழகம், எஸ்எம்சி மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் அஹ், ஆசிரியர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக நூறு சதவீதம் தேர்ச்சி வழங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் பள்ளியில் முதல் மதிப்பெண்ணாக நிரஞ்சனா என்ற மாணவி நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதேபோல கவியரசு என்ற மாணவன் அறிவியல் பாடத்திலும் சமூக அறிவியல் பாடத்திலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் இப்பள்ளியில் கடந்த வருடம் பயின்ற பதினான்கு மாணவர்களில் நானூறுக்கு மதிப்பெண் மேல் பதிமூன்று மாணவர்கள் பெற்று எமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இந்த மாணவர்களுக்கு தலைமையாசிரியர் என்ற முறையில் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இதற்கு அயராது உழைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு சேகர் மற்றும் உறுப்பினர்கள், அதே சமயத்தில் பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக இருக்கக்கூடிய திருமதி திம்மி மற்றும் உறுப்பினர்கள், இப்பள்ளிக்கு தேவைப்படும் போதெல்லாம் வாரி வழங்கக்கூடிய பர்கூர் ஒன்றிய செயலாளர் திரு விஜிஆர் அவர்களுக்கும் முன்னாள் பெற்றோராசிரியர் தலைவர் திரு கண்ணன் அவர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் தலைமையாசிரியர் என்ற முறையில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super sir.
எங்களுடைய பள்ளியினுடைய தேர்ச்சி விழுக்காட்டை கேட்டு தொலைபேசியின் வாயிலாக ப- இந்த பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மதியழகன் அவர்களும் அ, ப- நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களும் எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.